இது என்ன? வலைக்கம்
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ்.
அல்ஹம்துலில்லாஹ். நாங்கள் எங்கேருந்து வர்றீங்க?
நம்ம அம்மா பண்ண
மாஷா அல்லாஹ், சந்தோஷம்.
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது பார்க்கும்போது.
நீங்கள் வந்து எங்களுடைய ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்ததுக்கு நாங்கள் ரொம்ப சந்தோஷப்படுறோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
சரி, இதுக்கு முன்னாடி வந்திருக்கீங்களா?
இல்லை வந்ததில்லப்பா, ஃபஸ்ட் டைம்.
இதுதான் முதல் தடவை வந்திருக்கீங்க.
கண்டிப்பாக நம்ம நோட்டீஸ்லாம் நம்ம ஏரியாவில் வந்துருந்துச்சு, அதை பார்த்துட்டு தான் சரி நோட்டீஸை தான் பார்க்குறோம்.
சந்தோஷம் சந்தோஷம். சரி
இன்றைக்கி கொஞ்சம் நேரம் போய் பார்த்துறோம்னு சொல்லிட்டு வந்து பார்த்தோம்.
சரி, நல்ல சந்தோஷம், நல்ல சந்தோஷம்.
ரொம்ப சிறப்பாக செஞ்சுருக்கீங்க.
அதாவது எப்படின்னா, எங்களுடைய நோக்கம் என்னென்னா, அறந்தாங்கி நகரத்துலேயும் சரி, மக்கள் சுற்று வட்டாரத்துலையும் சரி, ஒரு என்டர்டெயின்மெண்ட் வேணும். ஒரு சந்தோஷமாக குடும்பத்தோடு வந்து கிட்ஸ் முதற்கொண்டு அவங்க சந்தோஷமாக இருக்குங்கிற அடிப்படையில் இந்த நிறுவனத்தினுடைய ஓனர் சிறப்பாக இதை அமைச்சு கொடுத்துருக்கார்.
சரி சரி சரி. கண்டிப்பாக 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 கண்டிப்பாக.
இது ஆரம்பித்து சுமார் ஒரு ஆறு மாத காலம் ஆயிடுது.
ஆ ரொம்ப சிறப்பாக இருக்கு.
மக்களுடைய வரவேற்பு ரொம்ப சிறப்பாக இருக்கிறது. இதில் வந்து உயர் உயர் ரக சமையல் கலை வல்லுநர்களை கொண்டு நாங்கள் இதை செஞ்சிட்ருக்கோம்.
ஓ சரி சரி சரி.
ஒவ்வொரு டிவிஷனுக்குமே கிட்டத்தட்ட இப்போ பேண்ட்ரி அப்படின்னு எடுக்கும்போது அதுக்கு கிட்டத்தட்ட சிஃப்டில் ஒர்க் பண்ண ஒரு இருபத்தி ரெண்டு வருஷம் அனுபவம் உள்ள ஒரு வல்லுநர் கலைஞர் கொண்டு தான் நாங்கள் இதை ஆரம்பிச்சிட்ருக்கோம்.
ஓ ஓ
இது வரைக்கும் எந்தவித ஒரு மிஸ்டேக் எதுவுமே இல்லை.
மிஸ்டேக் எதுவும் இப்போ
மக்களுடைய பாராட்டுதல் தான் இந்த காலகட்டத்தில்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
இதே போல் பாருங்கள், இப்போ இந்த இருக்கு மந்தி இங்கே ஸ்பெஷலாக நாங்கள் பண்ணுறோம்.
மந்தி.
மந்தி எப்படின்னா, காரைக்காலில் மதராஸ் மந்தின்னு சொல்லிட்டு அவங்க மிகப்பெரிய லெவல் பண்ணுறாங்க.
ஓ மதராஸ். சரி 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 சரி
நாங்கள் அவங்க டைஅப் பண்ணி மிகப்பெரிய தொகையில் இது ஒர்க்கும் சரி, இதனுடைய பொருள்கள், மசாலா ஐட்டம் மற்ற எதுவாக இருந்தாலும் எங்களுக்கு அங்கேருந்து தான் இங்கே வரும்.
சரி சரி. அவங்கள ஓ சரி சரி சரி.
அந்த அளவுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும் இங்கே மந்தி.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
சிக்கன் மந்தி, மட்டன் மந்தி இதெல்லாம் சிறப்பாக இருக்கும். இது இல்லாமல் பிரியாணி வகைகள் செட்டிநாடு மாஸ்டரை கொண்டு சிறப்பான ஒரு பிரியாணி, மூணு வகை பிரியாணி இங்கே செய்கிறோம் நாங்கள்.
சரி சரி சரி. ம் ம். சரி சரி சரி.
எல்லா ஐட்டம்ஸ், அதாவது பேண்ட்ரின் இடத்துக்கு போனால் பீஸா, பர்கர், சாண்ட்விச், மற்றபடி அனைத்து ஐட்டங்களும்.
ஆ ஆ இருக்கு இருக்கு. சரி சரி
இங்கே இன்னொரு விஷயம், சில இந்த டிஸ்ட்ரிக்டில் கிடைக்காத ஒரு சில உணவு வகைகள் இங்கே நம்ம சிறப்புமிக்க செஃப் இருக்காங்க, பெரிய செஃப், அவங்களுக்கு கொண்டு செஞ்சிட்ருக்கோம் நாங்கள்.
சரி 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 சரி.
இந்த கோகனட் ஸ்டம்புன்னு சொல்லிட்டு ஒரு இறால் மூலியமாக செய்கிறது, அதெல்லாம் இங்கே நல்ல வரவேற்பு.
ஆ சரி சரி.
சிக்கன் கோல்டு காயின் ரைஸ்லாம் எப்படின்னா ரொம்ப மக்களுக்கு ஒரு அடித்தட்டு ஒரு அடித்தட்டு மக்கள் கூட வந்து இங்கே சந்தோஷமாக நிரப்பமாக நிரப்பமாக அவங்க சாப்பிடணுங்கிற நோக்கத்தில் எங்களுடைய எங்களுடைய முதலாளி வந்து இது மக்களுக்கு நம்ம சேவை செய்யணுங்கிற ஒரு நல்ல நல்லெண்ணத்தின் அடிப்படையில் ரேட்டெல்லாம் எல்லா மக்களும் வந்து சாப்பிட்லாம்.
ப்ரைஸ்லாம் எப்படி வச்சுருக்கீங்க? எளிய மக்கள் சந்தோஷம் சந்தோஷம். கண்டிப்பாக சேவை இது ஒரு சேவையும். சரி சரி
அதன் அப்படி இல்லாமல் இப்போ இங்கே மக்கள் வர்றாங்க, குடும்பத்தோடு வர்றாங்க.
சரி சரி. ம் ம்.
வந்து அவங்களுக்கு சின்ன சிறு குழந்தைகள் வந்து அவங்க சந்தோஷப்படுவாங்க. அவங்க சந்தோஷத்துக்காக இங்கே பாருங்க, கிட்ஸுக்காக கிட்டத்தட்ட திருவிழாக்கள் தான் நம்ம பார்ப்போம்.
கண்டிப்பாக. ம் ம். கண்டிப்பாக கண்டிப்பாக
அதுவும் ஒரு பெரும் தொகை கொடுத்து என்ட்ரன்ஸ் டிக்கெட்டை போட்டு தான் போகணும். இங்கே எல்லாமே ஃப்ரீ, சந்தோஷமாக வந்து அவங்க விளாடணும்.
கண்டிப்பாக. ஃப்ரீ.
அதே போல் ஒவ்வொரு ஃபேமிலியும் தனித்தனி குடிலாக அமைச்சிருக்கிறோம். நல்லா காற்றோட்ட வசதியோட அவங்க நிரப்பமாக.
சரி சரி.
அதே போல் ஆ
அந்த இதெல்லாம் போட்டிருக்கீங்கல்ல, கத்தாரு, பெல்ஜியம்.
இது எப்படி இது எப்படின்னா எல்லா இடத்துலையும் ஒவ்வொரு கேபினுக்கும் நம்பர் போட்டிருப்பாங்க.
ஆ
நம்பர் ஆஃப் ஒன்று ரெண்டு மூணு அது மாதிரி போட்டிருப்பாங்க.
ஆமாம் ஆமாம். சரி சரி சரி.
நான் எங்களுடைய எங்கள் மனசில் எங்கள் ஒன்று சொன்னாங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கட்டுமே, ஒவ்வொரு நாட்டுடைய பேர் வைப்போம் நம்ம ஒவ்வொரு குடிலுக்கும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் நம்ம வச்சது.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
இதுவே வந்து மக்கள் மத்தியில் மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு எங்களுக்கு.
அது வித்தியாசமாக இருக்குது, எங்கேயும் பார்த்ததில்ல இது வரைக்கும். கண்டிப்பாக கண்டிப்பாக.
இதை புதுசு புதுசாக இதை போடுறீங்களே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு.
ஆ
ஆனால் ஒவ்வொரு குடிலுமே குடிலாக அமைஞ்சாலும் நல்ல காற்றோட்ட வசதி, ரொம்ப துப்புரவாக
ம். ஓ, ஒவ்வொரு குடிலையுமே ஏசியும் வச்சுருக்கிறீங்க.
நிச்சயமாக.
கண்டிப்பாக
அதே மாதிரி நல்ல அனுபவம் வாய்ந்த கேப்டன் இங்கே இருக்காங்க. அவங்க நல்ல முறையில் அழகான முறையில் கெஸ்ட்டை வரவேற்று welcome செய்து அவங்களுக்கு அழகான முறையில் பணிவிடை செய்து அவங்களுக்கு மனசு நிரம்பணும் எல்லா விஷயத்துலையுமே நிரப்பமாக இருக்குது.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. சரி சரி.
இது வரைக்கும் இறைவனோட அருளால் தொடங்கி ஒரு ஏழு மாதம் ஆக போகிறது.
ஓஹோ, நல்லா அமோகமாக இருக்கு.
மக்களுடைய வரவேற்பு நல்லாயிருக்கு. அதன் அடிப்படையில் இன்னொரு விஷயம், இப்போ இங்கே வந்து ஏசி ஹால் அப்படின்னு சொல்லிட்டு பார்ட்டி ஹால் வச்சுருக்கோம்.
இப்போ இந்த சைடு வந்து ஆ
சுமார் ஒரு இரநூறு நபர்கள் அமரக்கூடிய இரநூறு நபர்கள் அமரக்கூடிய வகையில் ஏசி ஹால்.
ஜி ஜி. சரி சரி சரி.
இப்போ இந்த ஏசி ஹால் எப்படின்னா ஒவ்வொரு பெரிய பெரிய கம்பெனி வாரம் வாரம் வந்து இங்கே மீட்டிங் பண்ணுறாங்க.
ஓஹோ ஓஹோ. சரி சரி சரி.
வாரம் வாரம் கம்பல்சரி. சில கம்பெனிகள் ஃபிஃப்டீன் டேஸ்க்கு ஒரு தினம் வந்து அவங்க மீட்டிங் பண்ண வாங்க. இது வந்து எப்படின்னா பார்ட்டி ஹால் சுமார் ஒரு நூற்றி ஐம்பதுலேருந்து நூற்றி எண்பது பேர் அமரக்கூடிய வகையில் இதை அமைச்சிருக்கோம் நாங்கள்.
ம் ம்.
இதில் வந்து கம்பல்சரி எங்களுக்கு மந்த்லி குறைஞ்சது ஒரு பத்து ஃபங்க்ஷன் இருக்குது.
ஓஹோ.
இப்போ பலதரப்பட்ட மக்கள் என்ன செஞ்சுக்கிறாங்கன்னா, இப்போ சுமார் ஒரு ஏசி ஹாலுடன் ஒரு கூடிய ஒரு மண்டபம் பிடிச்சோம்னா குறைஞ்சது நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் வரும்.
ஜி.
அது மாத்திரம் இல்லாமல் இங்கே சமையல் வசதி, அதுக்குன்னு தனிநபர்கள் போட்டு பயங்கர வேலைகள் இருக்கு. இப்போ இங்கே வர்றவங்களுக்கு அனைத்து வசதியும் நாங்கள் செஞ்சு கொடுக்குறோம்.
ம். ஓ,
அவங்களுக்கு சைவம் வேணுமா, அசைவம் வேணுமா, இல்லை பிரியாணி சம்பந்தமாக அதிகபட்சம் பஃபட் விரும்புகிறாங்க.
சரி சரி சரி. ஆ, பப்பே சிஸ்டம்.
பஃபே சிஸ்டம் கிட்டத்தட்ட ஒரு இதுக்குன்னு தனிநபர்கள் இருக்காங்க. இதுக்குன்னு தனிநபர்கள்.
ம்.
ஒவ்வொரு ஏசியுமே ஒன்றரை ஹெச்பி உள்ளது.
ஜி.
இது எல்லாருக்கும் கூலிங் வரணுங்கிறதுக்காக ஸ்பெஷலாக நாங்கள் ஏர் கூலர் ஏர் கூலர் வச்சுருக்கோம். இங்கே நல்ல கூலிங்காக இருக்கும், எந்த சைலண்டாக இருக்கும்.
ம்.
இதில் இன்னொரு விஷயம் என்னன்னா, அவங்களுக்கு ப்ரொஜெக்ட் வசதியை நாங்கள் இல்லாமல் செஞ்சு கொடுக்குறோம்.
ஓகே.
சப்போஸ் அவங்களுக்கு இந்த இந்த திரையில அவங்களுக்கு தெரிஞ்சாலும் எங்கள்கிட்ட ப்ரொஜெக்ட் இருக்கு, அதுவும் நாங்கள் அவங்களுக்கு இலவசமாக நாங்களுக்கு எல்லாம் சேவை கொடுக்குறோம்.
மீட்டிங் ஓ, சப்சிடி. பரவாயில்ல.
பெரிய ஸ்பீக்கர் இருக்கு, மைக் இருக்கு.
மைக் சிஸ்டம்.
எப்படின்னா வாரத்தில் மூன்று கம்பெனி கம்பல்சரி அவங்க மீட்டிங் கொடுக்குறோம்.
ம்
காலையில் எட்டு டு பன்னெண்டு வரைக்கும் அவங்க மீட்டிங் பண்ணுறாங்க.
ம்
இதுக்கிடையில் ஃபங்க்ஷன் வந்தாலும் அவங்க டேட் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறாங்க. இந்த மாதிரி இன்ஷால்லா அப்போதான் மக்கள் மத்தியில் நல்லா வரவேற்பு இருக்கு.
ம். இப்போ வலிமா ஒரு வலிமா இருந்து வைக்கிறதா இருந்தாலும் ப்ரைஸ்லாம் இதுக்கு எப்படி?
என்ன அல்ஹம்துலில்லாஹ். அது மாதிரி இதுக்கு எப்படின்னா வந்து ஒரு ஒரு மணி நேரத்துக்கு சுமார் ஒரு டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் அந்த மாதிரில நாங்கள் வாங்கிட்டு இருக்கோம்.
ஓகே. நம்ம ஏசி எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம்.
எல்லாம் ஏ டு செட். அதாவது இப்போ உங்களுக்கு ஒரு ஒம்பது மணி அளவில் தேவை அப்படின்னா நாங்கள் எட்டு மணிக்கு உங்களுக்கு எப்படி வேணுமோ அது போல் செட்டிங் செய்து எட்டு மணிக்கு நாங்கள் ஏர் கூலர்லேருந்து எல்லாமே நாங்கள் ஏர் எல்லாம் ஸ்டார்ட் பண்ணிடுவோம்.
சரி சரி. ஆமாம். ஃப்ரெஷ்ஷாக.
நாங்கள் நீங்கள் வரும்போது சிறப்பாக இருக்கணும் தான் எங்களுடைய எண்ணமே.
ம்.
எங்களுடைய இந்த இந்த நிறுவனத்துடைய ஆமாம் இந்த அதாவது என்ன விஷயம்னா, இன்னைக்கு ஒரு பொதுவாக சொல்லுவாங்க, வீட்டை கட்டிப்பாரு கல்யாணத்தை பண்ணிப்பாருன்னு சொல்லுவாங்க.
வந்துட்டு மன நிறைவாக இருக்கும். ம்.
எந்த ஒரு நிகழ்ச்சியாக இருந்தாலும் அது எங்க வீட்டு தேவையை நாங்கள் நினைச்சு சிறப்பாக செஞ்சு கொடுக்குறது தான் எங்கள் நிறுவனத்துடைய முக்கிய பங்கு.
ம்.
நீங்க வர்ற கெஸ்ட் என்ன செய்யணும்னா, அவங்க விருந்தாளிகளை அவங்களுடைய கெஸ்ட்டுகளை நல்ல விதமாக வரவேற்கிறதும் அவங்களுடைய விஷயத்தை செய்யறதுக்கு மட்டும் அவங்க கவனம் செலுத்தினா போதும்.
அவங்க தங்கி.
மற்றது அவங்களுக்கு என்ன வேணும் அனைத்து வசதியும் நாங்கள் செஞ்சு கொடுப்போம். இங்கே வந்து பெரும்பாலும் பஃபே ஐட்டம் நிறைய செய்வோம். இப்போ பாருங்க, வெளியில பார்த்தீங்க நீங்க பெரிய கிரவுண்டு.
ஓஹோ. ம்.
இப்போ இன்ஷா அல்லாஹ் அதுக்குண்டான வேலையெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. இன்னும் ஒரு அதிகபட்சம் ஃபிஃப்டீன் டேஸ் இல்லை டென் டேஸ்க்குள்ள நம்ம ஏர்போர்ட்ல எப்படி பெரிய ஆர்ச் இருக்கும் அது மாதிரி மிக வானலாவே ஆர்ச் அங்கே இங்கே செய்ய போகிறோம்.
சரி சரி.
என்ன காரணம் அப்படின்னா, இப்போ மக்கள் அதிகமான வரல வர தொடங்கிட்டாங்க வர தொடங்கிட்டாங்க.
சரிங்க.
ஏன்னா அதுக்கு உண்டான ரொம்ப பைசாவும் ரொம்ப கம்மி, ரெண்டாவது சிறப்பாக இருக்கு.
ம்.
இவங்களுக்கு இது ஒரு புது அனுபவம்.
அனுபவம்.
அது மாத்திரம் இல்லாமல் மிகப்பெரிய தேட்டரு.
ம்.
இப்போ ஒரு ஒரு வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் இருக்கு, இந்த பர்த்டே ஃபங்க்ஷன் கொண்டாடுறாங்க, அவங்க ஏதாவது ஒரு ஏவி பென்ட்ரைவ் மூலமாக கொண்டு வரும்போது அது நாங்கள் என்ன பண்ணுறோம்னா ப்ரொஜெக்டில் போட்டு அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் மட்டும் பார்க்குற மாதிரி பெரிய திரை இருக்குது தேட்டரில் மாதிரி, அதுவும் ஃபுல் வசதி.
ம். ம்.
இப்போ நம்ம ஓப்பனாக இருக்கனால இன்னும் ஒரு டென் டேஸில் ஃபுல்லாக ஆர்ச் போட்டாங்கன்னா கிட்டத்தட்ட பெரிய பார்ட்டி ஹால் மாதிரி ஆயிரும்.
ஃபுல்லாக. ம்.
குறைஞ்சது ஐநூறு பேர் இல்லை ஆயிரம் பேர் கூட வந்து செய்யலாம், அந்த அளவுக்கு தன்மை பெற்றிருக்கும்.
ம். சரி சரி.
அதே போல் ஒவ்வொரு விஷயத்துலையும் உயர் ரக சமையல் கலர் தான் நாங்கள் வச்சுருக்கோம் வச்சுருக்கோம் அதை இந்த பார்ட்டில்.
சரி சரி.
அதே மாதிரி பஃபே எல்லா ஐட்டமும். இப்போ மந்தி எடுத்துக்க போனால் அதுக்குன்னு ஸ்பெஷல் மாஸ்டர், அவருடைய ப்ராடக்டில் மசாலாவிலேருந்து ஒரு வெங்காய ஷீட்லேருந்து எங்களுக்கு எல்லாமே காரைக்காலேருந்து வரும்.
ம். சரி. ம்.
அதுபோல் பிரியாணிக்கு Chettinad master, South Indian North Indian meals, இந்த விஷயங்கள்.
சரி சரி. Fish item, sea foods.
Fish item இன்ஷால்லா கூடிய சீக்கிரம் மீல்ஸ் நாங்கள் சேர்க்கறதுக்கு முதலாளிகளை பரிந்து பரிந்துரைச்சிருக்கோம்.
சரி
அதை பற்றி அவங்க பரிசீலனை பண்ணுவாங்க.
சரி சரி.
அதுக்கு பதிலாக ரைஸ், சைனீஸ் ஐட்டம், இந்தியன் ஐட்டம், அப்புறம் ஜூஸில் எல்லா வகையும், தந்தூரி, கிரில், பார்பி, அல்ஃபஹாம், அனைத்து ஐட்டங்களும் மாஷால்லாம் இங்கே சிறப்பாக இருக்குது.
சரி சரி. ஜூஸ். ம். சாப்பிட. ம்.
எல்லாருடைய கொண்டு மக்களுடைய வரவேற்பு ரொம்ப இருக்குது எங்களுக்கு.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதே போல் இது இந்த இந்த மாதிரி சப்பட்டி தான் எங்கள்கிட்ட கிட்டத்தட்ட குறைஞ்சது பன்னெண்டு பதினஞ்சு சப்பட்டி நாங்கள் வச்சுருக்கோம் சிறப்பாக.
அழகா. ஓ
அதாவது அவங்களோட உணவு பரிமாறும் போது இப்போ தான் நம்ம செய்கிற மாதிரி அனைத்து விஷயங்களும் நாங்கள் ஃப்ரெஷ்ஷாக கீழே எங்கள்கிட்ட ஃபீல்டு இருக்குது.
ஃப்ரெஷ்ஷாக இப்படியே யூஸ் பண்ணுவோம்.
அதன் மூலியமாக இப்போ நிறைய பேர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஈசிஆர் ரோடு கடற்கரை சைடில் அவங்க சொல்கிறாங்க, எங்கள் இல்லத்தில் நாங்கள் ஒரு ஐநூறு ஆயிரம் பேர் வருவோம், ரிசப்ஷன் நீங்கள் பஃபம்பரில் செஞ்சு தாங்கன்னு நிறைய பேர் கேட்குறாங்க.
சரி சரி. சரி சரி. ம். ஓஹோ.
இன்ஷால்லா அதுக்கும் நாங்கள் அல்ஹம்துலில்லாஹ் சிறப்பாக செஞ்சு தர சொல்லியிருக்கோம்.
சரி சரி.
நீங்கள் எங்களுக்காக துவா செய்யுங்க இன்ஷால்லா,
கண்டிப்பாக கண்டிப்பாக. சிறப்பாக எனக்கு வந்தது ரொம்ப சந்தோஷம்.
துவா செய்யுங்க. அதே மாதிரி நீங்களும் வந்தது எங்களுக்கு எங்களுக்கு தான் பெருமை இன்ஷால்லா.
கண்டிப்பாக.
ஓகே, இந்த ஹோட்டல் இந்த நிறுவனம் அமைந்தக்கூடிய இடம் அறந்தாங்கி.
இந்த ஹோட்டலுடைய பெயர் Jollyday கார்டன் ரெஸ்டாரண்ட். அறந்தாங்கில எல்லன்புரம், எல்லன்புரத்தில் நியர் கோர்ட், கோர்ட்டுக்கு நியர்பை இந்த ரெஸ்டாரண்ட். அவசியம் அனைவரும் வாருங்கள். தங்களுடைய உள்ளம் போல மகிழ்ந்திட அவசியம் உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு அவசியம் வேண்டும். அதுபோல தங்களுடைய இல்லங்களிலே எந்த சுப நிகழ்ச்சிகளாக இருந்தாலும் அதை எங்களுடைய எங்களுடைய நிகழ்ச்சிகளாக நாங்கள் கருதி சிறப்பாக செய்ய நாங்கள் தயாராக இருக்கிறோம். உங்களுடைய ஆதரவு எப்போதும் எங்களுக்கு வேண்டும் என்பதை பணிவுடன் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நான் இந்த நிறுவனத்திலே மேனேஜராக சுமார் ஒரு மூன்று மாதம் பணிபுரிகிறேன்.
Okay, thank you. நண்பர்களே, நாங்கள் ரெண்டு நானும் ஆஃப் சிக்கனும் ஆர்டர் பண்ணியிருந்தோம், தந்தூரி சிக்கன். அப்படியே சிக்கனை பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு. நல்லா கறிலாம் வந்து நல்லா வெந்து போய் அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. நான் சூப்பராக இருந்துச்சு. நாங்கள் ஒரு வேலையாக போயிருந்தோம், அதனால் நாங்கள் நிறையா சாப்பிட முடியல. சும்மா சிம்பிளாக ஆர்டர் பண்ணி சாப்பிட்ருக்கோம். பார்த்து நண்பர்களே, நீங்கள் எல்லாத்தையும் பார்த்துருப்பீங்க எவ்வளோ செமையாக இருந்துச்சுன்னு சொல்லி. ஃபேமிலியோடு வந்து தனித்தனியாக நம்ம வந்து என்ன செய்யலாம், வெளியேயும் இருந்து சாப்பிட்லாம், இல்லை தனியாக தனிப்பட்ட முறையில் நம்ம ஒவ்வொரு குடில் இருக்குது, ஒவ்வொரு குடியில் ஏசி இருக்குது, செமையாக இருக்குது. நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். பிள்ளைகளுக்கு ரொம்ப ஃபன்னாக இருக்கும். Jolly day அறந்தாங்கியில் இருக்கக்கூடியது. அட்ரஸ் நான் போட்டிருக்கேன், மறக்காமல் போய் விசிட் பண்ணி பாருங்கள். ஓகே, பாய். இதுதான் என்ட்ரன்ஸுடைய போர்டு. உள்ளேயே பெரிய பார்க்கிங் இருக்குது, சூப்பராக என்ஜாய் பண்ணலாம். ஓகே நண்பர்களே, இன்னொரு வீடியோவில் நம்ம சந்திப்போம். பாய்.